நாங்க மூன்றரை ஏக்கர் விவசாயம் பண்ணோம் சார். அது கடனை உடனே வாங்கி தான் சார் விவசாயம் பண்ணணும். பிள்ளைங்களுக்கு போட்டிருக்க தோ நகை எல்லாத்தையும் வச்சு தான் சார் விவசாயம் பண்ணோம். குழுவெடுத்து வட்டி கட்டி வாங்கி தான் விவசாயம் பண்ணோம் சார். எல்லாமே இப்படி போயிருச்சு சார். நாங்க என்ன சார் பண்றது?
இதயத்தை கலங்க வைக்கிற இந்த குரல் காவிரி படுகையைச் சேர்ந்த விஜி என்கிற விவசாயத்தை நம்பி வாழும் ஒரு பெண்ணுடையது. ஒரு குழந்தையைப் போல பார்த்து பார்த்து வளர்த்து அறுவடைக்கு தயாரா இருக்கிற நெற்பயிரை தானே அழிக்கிற கொடுமை ஒரு விவசாயிக்கு நேரவே கூடாது. ஆனா காவிரி படுகையைச் சேர்ந்த பல நூறு விவசாயிகளுக்கு அதுதான் நேர்ந்திருக்கு. விவசாயம்ங்கிறது காவிரி படுகையில வாழ்ற மக்களுக்கு தொழில் இல்லை, அதுதான் வாழ்க்கை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாம். விவசாயத்தை கழிச்சிட்டு அந்த மக்களோட வாழ்க்கையை பார்த்தா எதுவுமே மிஞ்சாது. அப்படி உலகத்துக்கு சோறிட்டு பழகுன அந்த மக்களோட துயரம் அரசு எந்திரத்தோட இரும்பு மனதை எட்டவே இல்லைங்கிறது தான் இந்த நூற்றாண்டோட பெரிய சோகம்.
குழந்தைய பாதுகாக்கிறது மாதிரி அதுக்கு மருந்து போட்டு உரம் எடுத்து களை பறிச்சு பாதுகாத்து ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாம ஆயிருச்சு சார். நாங்க என்ன சார் பண்ணுவோம்?
விஜி ஒன்னும் பெரிய விவசாயி இல்ல, சாதாரண விவசாய கூலி. நாமளும் சொந்தமா விவசாயம் செய்யணுங்கிற வைராக்கியத்துல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி குத்தகைக்கு நிலத்தை எடுத்து விவசாயம் செய்ய ஆரம்பிச்சவர். கடன் வாங்கி போட்ட முதலீடும் தன் கணவரோட சேர்ந்து போட்ட அயராத உழைப்பும் விஜிக்கு மொத்தமா வீணாயிடுச்சு.
சொந்த நிலம் இல்ல சார், குத்தகைக்கு வாங்கி தான் சார் நாங்க விவசாயம் பண்றோம்.
ஆ. மொத்தமே மூன்றரை ஏக்கர் தான் குத்தகைக்கு வச்சிருக்கீங்க.
மூன்றரை ஏக்கர் குத்தகைக்கு வாங்கி விவசாயம் பண்ணோம் சார்.
ம்.
அதுவும் இப்ப சுத்தமா ஒண்ணுமே கையால அறுத்தாலும் அறுக்க முடியாது சார். எல்லாம் நாத்தா வந்துருச்சு சார்.
ம்.
மூணு நாலு மாசமா நாங்க பிள்ளைய பாதுகாக்கன்னு பாதுகாத்தோம் சார். ஒண்ணுமே இல்லாம பிரயோஜனம் இல்ல ஆயிருச்சு. மாடு வச்சிருக்கோம் சார். அந்த மாட்டுக்கு கூட ஒரு வைக்க ஒரு கட்டு இருநூறு ரூபான்னு வாங்குறோம் சார். அதுவும் இல்லாத அளவுக்கு போயிருச்சு சார்.
அதாவது வந்து நாலு மாசமா வந்து ஒரு குழந்தைய எப்படி நம்ம குழந்தைய எப்படி நம்ம கவர்ந்து பண்ணி வளர்ப்போமோ அதே மாதிரி அதே மாதிரி வளர்த்து கொண்டு வர கொண்டு வந்து கடைசியில் வந்து அறுவடை சமயத்தில் வந்து மழையும் பெஞ்சிருச்சு, டிபிசியும் பிரச்சனை, இங்கே வயலுக்கே வர முடியாத அளவில் ஒரு ஒரு எக்கட்டான பிரச்சனையில நாங்கள் மாட்டி ரொம்ப அவஸ்தைப்பட்டு போயிட்டோம் சார். இதுக்கு மேலேயும் வந்து உழுவதையும் முடியாது, நாற்று போட்டு முப்பது நாள் ஆச்சு, அதுவும் வீணாக போயிடும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் தான் சார் வந்து நாங்கள் உழுவவே ஆரம்பித்தோம்.
காவிரி படுகை மக்களோட வாழ்க்கைய இருபது வருடங்களுக்கு முன் இருபது வருடங்களுக்கு பின்னுன்னு ரெண்டா பிரிக்கலாம். விதைக்க அறுக்கன்னு வருஷம் முழுவதும் விவசாயத்தை சுமந்துகிட்டு இருந்த மக்களை கொஞ்சம் கொஞ்சமா அதிலிருந்து அந்நியப்படுத்திடுச்சு அரசாங்கத்தோட திட்டங்கள். விதையில ஆரம்பிச்சு உரம் வரைக்கும் எல்லாத்துக்கும் வியாபாரி சொல்ற விலையை கொடுத்து வாங்குற விவசாயி தான் உற்பத்தி செய்த தானியத்துக்கு விளை வைக்க முடியாத அவல நிலை தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ஆறு மாதம் வயக்காட்டுல கிடந்து அல்லாடி அறுவடை முடிச்சு வித்தா போட்ட முதலீட்டுல பாதி கூட தேராத தொழிலா விவசாயம் மாறிடுச்சு. லாபமோ நஷ்டமோ என்ன ஆனாலும் குத்தகை கொடுத்தாகணும், சாகுபடிக்கு வாங்கின கடன் அடைக்கணும். ஆனா இந்த சோகத்துல மூழ்கி மூளையில முடங்கிட முடியாது. அடுத்த போகத்துக்கு விட்ட நாத்த காலத்தோட நடவு செய்யணும், அதுக்கும் கடன் வாங்கணும், திரும்பவும் உழைக்கணும். கிராமங்கள் தான் இந்தியாவோட ஜீவன், விவசாயம்தான் இந்தியாவோட முதுகெலும்புன்னு சொல்லி சொல்லியே கிராமிய தொழில்கள் எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம். கிராமங்கள்ல இன்னைக்கு இளைஞர்களே இல்லை. யாரெல்லாம் கிராமங்களை விட்டு நகரங்கள்ல வந்து வாழ முடியாதோ அவங்களால மட்டும்தான் இன்னைக்கு கிராமங்கள் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கு. விவசாயத்தின் மேல இளைஞர்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ராஜவேலு மாதிரி அப்பா செஞ்ச தொழிலை விடாம செய்ய நினைக்கிற ஒரு சில மனிதர்களுக்கும் கசப்பான அனுபவம் தான் இங்கே கிடைக்குது.
இருபது ஆண்டுக்கு அப்புறம் என்னோட அப்பா விவசாயம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம விவசாயத்தை நல்லபடியாக செய்யலாங்கிற ஒரு ஐடியாவில் தான் அந்த குத்தகைக்கு கோயில் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து நம்ம இந்த நிலத்தை ஒரு நாலு ஏக்கரு நட்டோம். பாருங்க, ஒண்ணுமே இல்லை, எல்லாம் முளைச்சு போச்சு. இதனால வந்து எங்களுக்கு இதுல இருந்து ஒண்ணுமே கிடைக்காது. இதை அறுக்கவும் முடியாது. மிஷினை அறுக்கிறவங்க கூப்பிட்றோம், அவங்களும் ஒன்றும் முடியாதுங்கிறாங்க.
ஒரு பக்கம் வறட்சி, இன்னொரு பக்கம் வெள்ளம்னு விவசாயிகளோட வாழ்க்கையில ரெண்டு பக்கமும் இடிதான். வயற்காடுகளோட போராடி அலுத்து போன விவசாயிகள் இன்னைக்கு நிவாரணம் வாங்க அரசு அலுவலகங்களுக்கு கால்தேய நடந்து அலுத்து போற நிலை உருவாயிடுச்சு. இதோ இந்த மழைக்காலத்துல அறுவடைக்கு குவிச்சு வச்சிருந்த மொத்த நெல்லும் முளைச்சு போக கொஞ்ச நஞ்சம் இருந்த நம்பிக்கையும் பொய்யா போயிடுச்சு. நகைக்கடன், பயிர்க்கடன்னு நிலத்தை நம்பி கடன் வாங்கின விவசாயி அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம கண்கலங்கி நிக்கிறத பார்க்க ரொம்பவே வேதனையா இருக்கு. அறுவடை நேரத்துல பெஞ்ச மழையால விவசாயிகள் பாதிக்கப்படுறத கூட இயற்கை பேரிடர்னு சொல்லலாம். ஆனா மழைக்கு நடுவுல போராடி நெல்லை அறுவடை பண்ணி விற்பனைக்கு கொண்டு போன நெல்மணிகள் அரசாங்கத்தோட அலட்சியத்தால நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்லயே முளைச்சு மொத்தமா வீணா போனதை என்ன சொல்றது? அதுக்கு யார் காரணம்?
இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இது இயற்கை எங்களுக்கு எடுக்கல. நான் நிச்சயமா சொல்லுவேன், செயற்கையாக அரசாங்கம் ஏற்படுத்திய பேரழிவு, மேன்மேடு டிசாஸ்டர்னு சொல்லுவாங்க. இது கவர்மெண்ட் மேடு டிசாஸ்டர், அரசாங்கம் ஏற்படுத்திய பேரழிவு.
இயற்கை பேரிடர் காவிரிப்படுகை விவசாயிகளுக்கு புதுசில்ல. ஆனா இது அரசாங்கமே ஏற்படுத்தின செயற்கை பேரிடர்னு மனம் வெதும்ப சொல்றாங்க விவசாயிகள்.
ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம்ங்கிற பேரை காவிரி படுகை எதிர்ப்பதற்கான வாய்ப்பு வந்துச்சு. ஏன்னா தென்மேற்கு பருவமழை தண்ணி கரெக்டாக வந்துருச்சு. கர்நாடகம் கொடுக்கல தண்ணியை, வானை வான் கொடுத்த கொடையாக அந்த மழை வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ மழை நிறைய வந்தோம்னே எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு விவசாயிகளுக்கு, மனித வளம், உழைப்பு. ஏன்னா அரசாங்கம் சரியாக கடன், கூட்டுறவு கடன் கொடுக்க மாட்டாங்க, சொசைட்டி கடன் கொடுக்க மாட்டாங்க, மத்திய அரசும் கொடுக்காது, மாநில அரசும் கொடுக்காது. அதே மாதிரி கிராப் இன்சூரன்ஸ் எங்களுக்கு பயிர் காப்பீடு சரியாக வந்து சேர்றதில்லை. குறுவை சிறப்பு தொகுப்பு மானியமும் அறிவிப்பாங்க வழியே சரியாக வந்து சேராது. இருந்தாலும் மழை பெய்யறதுங்கிறதுனால எங்களோட உழைப்பை காமிச்சோம். இந்த மனித வளத்தை பயன்படுத்தி இது வரைக்கும் இப்போ வந்து ஒட்டுமொத்தமாக காவிரி டெல்டா பகுதியில் வந்து மூணு லட்சம் ஏக்கர் போன குறுவையில மூணு லட்சம் ஏக்கர்னா இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஆறு லட்சம் ஏக்கர் நாங்கள் சாகுபடி பண்ணோம். அப்ப இது செய்யறப்ப அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும்? அப்ப இந்த நெல்லை கொண்டு போய் ஸ்டோரேஜ் செஞ்சு வைப்பதற்கான வசதி இந்த அரசாங்கம் செஞ்சு தரல. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியும், அரசாங்கத்துக்கு விளைய போகுதுங்கிறது இல்ல. முதலமைச்சர் அக்டோபர் ரெண்டாம் தேதி வீடியோ கான்பரன்சிங்ல சொல்லிட்டாரு, இந்த ஆண்டு பெரிய விளைச்சல் இருக்குன்ட்டு. ஆனாலும் கூட அவங்க அது ஸ்டோரேஜ் வசதி செல்ல. அப்ப ஸ்டோரேஜ் வசதி இல்லைன்னா நாங்க கொண்டு போய் இப்ப வதி ஒரே சேத்துல தான் நெல்லு முடியா நாங்க தூக்கிட்டு போனோம்.
உங்களுடன் ஸ்டாலின், மக்களை தேடி முதல்வர் இப்படின்னே சில முகாம்களை நடத்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. கொள்முதல் அறுவடை ஆரம்பிச்சிருச்சு, வயல் பழுத்துருச்சு. கடந்த ஆண்டு இவங்க கொள்முதல் செஞ்ச முன்பட்ட குருவை, அதற்கு முன்னாடி கொள்முதல் செஞ்ச சம்பா நெல்லை இடமாற்றம் செய்யவே இல்லை. திறந்த வெளி கிடங்குகள் அமைச்சிருந்தாங்க கடந்த அதிமுக ஆட்சியில. அந்த திறந்த வெளி கிடங்குகளும் இவங்க அமைக்கல. இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையேங்கிறப்ப இவங்களுடைய எண்ணங்கள் பூரா அந்த முகாம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. கொள்முதல் செய்யறதுக்கு சாக்கு கொடுத்தா தானே அவன் டிபிஎஸ் நெல் குடிப்பான். சாக்கு கொடுக்கல. இது நெல் மணிகள் நனையுது, முளைக்குது. எங்க வயல்லையும் முளையுது, கொள்முதல் நிலத்தையும் முளைக்குது. நெல்லுலேருந்து அந்த அரிசி அந்த முளைச்சிருச்சுனாவே அது பதறாயிடும். அதை இன்னும் சொல்றா, ஒரு நல்ல மீன் கூட அதை சாப்பிடாது.
தீபாவளிக்கு முன்னாடியும் தீபாவளி ஒட்டியும் பார்த்தீங்கன்னா பருவமழை பதினாறாம் தேதியே துவங்கிடுச்சு. காவிரி டெல்டா மாவட்டத்தை துவங்குறதுனால பல பல்லாயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் பல நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல தேங்கி போச்சு.
அது மட்டும் இல்ல, அக்டோபர் மாசம் எப்போதும் நாங்க நெல் கொள்முதல் துவக்குவாங்க, நாங்க செப்டம்பர் மாசமே துவக்கிட்டோம் அப்படின்னு ஒரு பொய் சொல்றாரு. எல்லா கடந்த ஆட்சியிலையுமே செப்டம்பர் மாசமும் கொள்முதல் திறக்கும். முன்னாடி வயல் அறுவடை செஞ்சவங்க எங்களுக்கு பழைய விலையில போடுவோம், அக்டோபர் மாசம் புது விலை வரும், அந்த விலையில அந்த விவசாயி போடுவாங்க. அதனால அந்த ஆட்சியிலேருந்து ரொம்ப காலமா பத்தாண்டுகளாக செப்டம்பர் மாசம் கொள்முதல் துவக்கிறது உண்டு. இவர்கள் என்னமோ இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தோடனே இந்த ஆட்சியில தான், திராவிட மாடல் ஆட்சியில தான் நாங்க செப்டம்பர் மாசம் கொள்முதல் நிலையத்தை துவக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து ஏத்துக்க முடியல. இந்த அரசோட, தமிழ்நாடு அரசோட கொள்கை முடிவு முடிய ஒரு கூட்டம் நடத்தணும். வருஷா வருஷம் நடக்கும். போன வருஷம் அதாவது இவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு கூட்டம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தில் விவசாயி சத்தம் போட்டாங்கன்னு அந்த கூட்டம் நடத்தலை. உணவுத்துறை செயலாளர்லேருந்து உணவு அமைச்சர்லேருந்து எட்டு மாவட்டத்துக்கான விவசாயிகள் கூட்டம் தஞ்சாவூர் டெல்டாவோட தலைநகர் கலெக்டர் ஆஃபீஸ் நடக்கும். அதில் எட்டு மாவட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஆள் ஆள் வருவாங்க. அதில் எல்லா விவசாயி எட்டு மாவட்ட விவசாயிகளும் நாங்கள் எங்களுடைய யோசனைகள் சொல்லுவோம். அந்த கூட்டத்தை, அதாவது கொள்முதல், நகர்வு, சேமிப்பு இது சம்பந்தமான ஆலோசனை கூட்டத்தை இவர்கள் மூணு ஆண்டுகளாக நடத்தவே இல்லை.
Thanjavur, Thiruvarur, Nagapattinam மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல விவசாயிகள் முளைச்சது போக மீதம் இருக்கிற நெல்லை சாலையில கொட்டி காய வைக்கிறத பார்க்க முடியுது. ஊருக்கு சோறு போடுற விவசாயிய ரோட்ல நிக்க வச்சிருக்கு இந்த அரசாங்கம். இது தஞ்சாவூர் மாவட்டம் வண்ணாரப்பேட்டை பகுதி. வயல்லையே முளைக்க ஆரம்பிச்ச நெல்லை கடைசி நேரத்துல காப்பாத்தி இங்கே காய வச்சுக்கிட்டு இருக்காங்க.
நெல் அறுவடை பண்ண பண்ணதுலேருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அறுவடை பண்ணோம். நாங்கள் நெல் விதைச்சோம். நெல் பயிர் போட்டதுலேருந்து விதைச்சதுலேருந்து நட்டதுலேருந்து அதுக்கு களை எடுத்து மருந்தடிச்சு எல்லாமே அறுவடை பண்ண போகிற காலகட்டத்தில் மழை வந்துருச்சு.
வயல்லே நெல்லெல்லாம் சாஞ்சிருச்சு, சாஞ்சு முளைச்சிருச்சு எல்லாமே.
ஆ, ஆ.
மிச்சத்தை கொண்டு வந்து நாங்கள் காய வச்சிருக்கோம்.
ம்.
இதுக்கும் கூலி ஆளுகளை கூப்பிட்டு தான் காய வைக்கிற மாதிரி வருது. அவங்களுக்கு சம்பளம் தரணும், ஐநூறுரூவா ஒரு ஆளுக்கு சம்பளம் தரணும். இது எல்லாமே டிப்பர் வாடகை இருக்குது, எல்லாமே சென்டரில் போய் கொட்டணும்.
ம்.
இந்த மழை வரத்துக்குள்ள இந்த நெல்லை எப்படியாவது காய வச்சு மூடிடணும். திடீர்னு மழை வந்தா கூட அவன் நஷ்டம் தான்.
ம்.
இதுல எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. விளைஞ்சு நல்லா கஷ்டப்பட்டு நாங்கள் விளைய வச்சுட்டோம். விளைஞ்சு வந்து கொண்டு வரும்போது தான் இந்த மாதிரி சூழ்நிலை நாங்கள் அடி அடிமையா அடிமையான மாதிரி ஆயிட்டோம்.
ம். ம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, மன உளைச்சலா இருக்கு. விளைஞ்சு வந்த கட்டத்துல அதை கொண்டு வந்து வீட்டுக்கு சேர்க்க முடியல.
ம்.
இந்த மாதிரி ரோட்ல போட்டு இந்த மாதிரி காய வச்சு பண்ணி இப்போ திடீர்னு மழை ரெண்டு மணிக்கு கூட மழை வர ஆரம்பிச்சிரும்.
ம்.
இது ஈவினிங் வரைக்கும் காயாது. இதை கொண்டு போனோம்னா உங்கள்கிட்ட ஈரப்பதமா இருக்கு, காயலை அப்படின்னு சொல்லி சென்டர்லாம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை நாங்கள் மூடி வச்சோம்னா ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அது முளைக்க ஆரம்பிச்சிருது.
விவசாயிகள் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுல போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்திலையும் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துல மூட்டைக்கு நாற்பது ரூபாய் லஞ்சம் வாங்குற அவலம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஒன்றரை மாசம் சொந்த நிலம் வச்சிருக்கேன்.
ஆ.
அதனால விவசாயம் பண்ணி பதினெட்டு சிப்பம் இந்த வருஷம் நல்லா விளைச்சல் வந்தது.
ம்.
பதினெட்டு சிப்பம் போட்டேன். பதினெட்டு சிப்பத்துக்கு ஒரு சிப்பத்துக்கு நாற்பது ரூபான்னு சென்டர்ல சொல்லிட்டாங்க அந்த மூட்டை தூக்கி போடுறதுக்கு.
ம்.
நாங்க விவசாயம் பண்ணி நட்டு அறுத்து இதை கொண்டு போய் சேர்த்து டிப்பருக்கு காசு கொடுத்து, அந்த டி டிப்பர் அறுவடை மிஷினுக்கும் காசு கொடுத்து, டிப்பருக்கும் காசு கொடுத்து, ஆள் கூலி காசு கொடுத்து, அதை கொண்டு போய் அங்க சேர்த்தா ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன்.
நாற்பது ரூபா கமிஷன்.
இதெல்லாம் மிச்சம் போக ஒண்ணுமே இல்லை எங்களுக்கு.
ஆலக்குடி, காட்டூர் நெல் கொள்முதல் நிலையங்கள்ல இன்னும் நிலைமை சீரடையல. திறந்த வெளியில கொட்டப்பட்டிருக்கிற நெல் பயிர் எப்போ வேணாலும் முளைக்கலாம்ங்கிற சூழல் தான் இருக்கு. பத்து பதினஞ்சு நாளைக்கு மேல களத்துல நெல்லை கொட்டி வச்சுக்கிட்டு வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்காங்க விவசாயிகள்.
இந்த அறுவடை பண்ணி இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு நாளாக நான் டெய்லியும் உணத்தை திரும்ப மூடி போட உணத்தை மூடி போடவா இருக்கேன். என்ன காரணம்னா தளங்கள் சரியில்லாத காரணத்தினால தண்ணி வடிகிறதுக்கு வடிகால் ஒழுங்கான முறையில் இல்லை. தளத்தை உயர்த்தி கொடுத்துருந்தா தண்ணிகள் வடிஞ்சிருக்கும். இப்போ ஒரு ஆறாயிரரூவா ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தார்ப்பாய் வாங்கி நான் பக்குவமாக போட்டிருக்கேன். இருந்தாலும் நெல்லுகள்லாம் முளைச்சி பாதி முளைச்சிருச்சு, பாதி முளைக்கிற கண்டிஷன்லையும் இருக்குது.
ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் மூட்டை பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது. ஆனால் இங்கே வந்து ஒரு நாளைக்கு அறநூறு மூட்டையிலேருந்து டிபிசி டிஎன்சி மூட்டைக்கு எண்ணூறு மூட்டை தான் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த நெல்லெல்லாம் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. பதினஞ்சு நாளையில் இப்போ நாளைக்கு நாளைக்கு மறுநாள் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது எங்களுக்கு ஒட்டு மொத்தத்தில் ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் லாஸ் தான்
ம். இப்ப இது எல்லாமே ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் ஆன நிலை தான்.
கிடக்குது. பத்து நாளைக்கு குறைஞ்சி நெல்லே நாங்கள் பர்ச்சேஸ் போ நெல்லே போட்டதில்லை.
இதெல்லாம் ஓரத்துல பார்க்கும்போது ஒரு மாதிரி இது பண்ண மாதிரி தானே இருக்கு, முளைச்சு வந்த மாதிரி இருக்கு இல்ல? வெளியில மட்டும் அப்படி தெரியுதா?
இல்லை இல்லை, அது முளைச்சதுனாக்கா அந்த அடியில் உள்ளதெல்லாம் போயிடுது.
அடியில போயிடுது. ஆ.
ஆ அடியில் தண்ணி பூந்து அப்படியே இதாகும்.
ம். உள்ள மட்டும்
இப்போ மேலே மேலே மூடுறோம், அடியில் இதை என்ன பண்ண முடியும்? இதில் தண்ணி உள்ற போயிடுது.
ம்.
ஆயிரக்கணக்கான மூட்டை நெல் மூட்டை வந்து அங்க இருக்கக்கூடிய நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துல விவசாயிகள் கொண்டுட்டு வரக்கூடிய நெல்லை அடுக்கி வைக்கிறது களம் கிடையாது. கொண்டாந்து அடுக்குன நெல்லை மூடி வைக்கிறதுக்கு தார்படத்தா அரசு கொடுக்கல. இதனுடைய விளைவாக பார்த்தீங்கன்னா அங்க ஒரு ஒரு மூவாயிரம் மூட்டைக்கு மேல விவசாயிகள் நெல்லே முளைச்சி போயிருக்கு, சுத்தமா முளைச்சி போச்சு. அதே போல தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காட்டூர்ல அது மாதிரி நெல் முளைச்சி போச்சு. ஒரத்தநாடு பகுதியில ஒரத்தநாடு புதூர்ல மாநில நெடுஞ்சாலையில ஒரு கிலோமீட்டருக்கு ஒரத்தநாடு தாலுகா ஆபீஸ் தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து ஒரு கிலோமீட்டருக்கு நெல் கொட்டி இருக்குது. அந்த நெல்லு பூரா இருபது நாளா கொள்முதல் பண்ணாதனால பல விவசாயிகள் நெல் ரோட்லயே முளைச்சி போயிருக்குது. ஒரு நூறு மூட்டை கொட்டியிருந்தா அதுல இருபது மூட்டை சைட்ல இருக்கக்கூடிய நெல் பூரா மழையில நனைஞ்சு முளைச்சி போயிருக்கக்கூடிய நிலைமை நாங்க நேரடியாக ஆய்வு பண்ணோம். அதே போல thiruvarur மாவட்டத்துல பல இடத்துல நேரடியா, வடவாதிமங்கலம் பல இடங்கள்ல நேரடியா பார்க்கும்போது நேரடி நெல் கொள்முதல் நிலையத்து போல எங்கேயுமே களம் வசதி கிடையாது.
நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல கொள்முதல் தேக்கமடைஞ்சதுக்கு குடோன்ல இடம் இல்லாதது ஒரு காரணம்னா, நெல்லோட ஈரப்பதம் அதிகமா இருக்கிறதும் ஒரு காரணம்னு சொல்றாங்க. இந்த ஈரப்பதம் பத்தி முடிவு செய்ய வேண்டியது மத்திய அரசு. விவசாயிகளின் நலனை கருத்துல கொண்டு ஈரப்பதத்துல தளர்வு அளிக்காததும் ஒரு பிரச்சனைன்னு சொல்றாங்க.
அவங்க நிரந்தரமா அதிகாரத்தை கொடுத்துருங்க மாநில அரசுக்கு. இந்த ஈரப்பதங்கிறத மாநில அரசு கொடுத்துருங்க. அது மாதிரி மாநில அரசு லெட்டர் எழுதுறாரு முதலமைச்சர் ஸ்டாலின். எப்ப லெட்டர் எழுதுறாருன்னா அக்டோபர் மாசம் ரெண்டாம் தேதி வீடியோ கான்ஃபரன்சிங் நடத்தவர். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி தான் மத்திய அரசுக்கு லெட்டர் அனுப்புறாரு. எங்களுக்கு இந்த இதுல இருந்து பாடம் கத்துங்க, இதுல இருந்து படிப்பினை கத்துங்க. இந்த ஈரப்பதம் சம்பந்தமான அதிகாரத்தை மாநில அரசு கொடுங்க. மாநில அரசாங்கங்கிறது அது கும்பகர்ணம் மாதிரி தூங்கி கோட்டை விடக்கூடாது. அரசு நிர்வாகம் எதுக்குள்ள மதுக்கடை மட்டும் திறக்குது சாமி. இந்த தீபாவளியில நாங்க தீபாவளி கொண்டாடல, ஆனா சாராய கடை பூரா ஒரே உல்லாசம் அப்படியே பொங்குது.
ஒன்றிய அரசாங்கம் முன்கூட்டியே கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அரசாங்கத்திலிருந்து மாநில அரசாங்கத்திலிருந்து கோரிக்கை வரும்போது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து அனுமதி கொடுத்திருந்தாங்கன்னா இந்த தேக்கம் என்பது இருந்திருக்காது. இருபத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் நெல்லை கொள்முதல் பண்ணாதான் விவசாயிகளை ஓரளவுக்கு பாதுகாக்க முடியும். ஒண்ணு. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா நூறு கிலோ அரிசி நம்ம மாநில அரசாங்கம் கொள்முதல் பண்ணியிருக்கக்கூடிய நெல்லை அரைச்சு அதை விநியோகம் பண்ணா நேரடி இந்த அங்காடிகளுக்கு பொது விநியோக முறை கொண்டு போனோம்னா நூறு கிலோவுக்கு ஒரு கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசியை சேர்க்கணும்னு இந்திய உணவுக் கழகம் ஒன்றிய அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்கு. இப்ப அதுக்கான அனுமதியையும் மாநில அரசாங்கத்துக்கு உரிய நேரத்துல இவங்க தராதத்தினுடைய விளைவு இதெல்லாம் சேர்த்து தான் இன்னைக்கு விவசாயிகள் நாங்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எது எப்படியா இருந்தாலும் மாநில அரசாங்கம் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் இன்னும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த பாதிப்புகள்ல இருந்து விவசாயிகளை மீட்டிருக்க முடியும், இந்த முளைத்திருக்கக்கூடிய நெல்லை பூரா பாதுகாத்திருக்க முடியும்.
உலகத்தையே உள்ளங்கையில கொண்டு வர்ற அளவுக்கு வசதிகள் பெருகிருச்சு. விளைநிலங்களை அழிச்சு சாலைகள் போடுறதுக்கும் மேம்பாலம் கட்டுறதுக்கும் ஏர்போர்ட் கட்டுறதுக்கும் ஆர்வம் காட்டுற அரசு தானியங்களை பாதுகாப்பா இருப்பு வைக்க எந்த ஒரு முன்னேற்பாட்டையும் செய்யவே இல்லை. ஊருக்கு ஊர் டாஸ்மாக் திறக்கிறதுல காட்டுற முனைப்பு ஒரு நெல் சேமிப்பு கிடங்க உருவாக்க ஏன் காட்டப்படுறதில்லைங்கிற கேள்விக்கு பின்னால இருக்கு இந்த பிரச்சனையோட ஆணிவேர்.
இப்ப இப்பெல்லாம் ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சுங்கிறாங்க, ஆர்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜிங்கிறாங்க. மண் இல்லாமலே விவசாயம் பண்ணலாம், ஹைட்ரோபோனிக்ஸ் முறைங்கிறாங்க, அடுக்கு முறை இப்போ விவசாயம்லாம் வந்துருச்சு. இந்த நேரத்திலையும் நீங்க வந்து கிட்டத்தட்ட படுதா இல்லை, உங்களுக்கு இது வந்து தாறுப்பாய் இல்லை, சாக்கு இல்லை, எதுவுமே இல்லாமல் நீங்கள் டிபிசி வச்சிருந்தீங்கன்னா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் என்னதான் செய்யுது?
அநேகமாக நாங்கள் நேரடியாக கள ஆய்வு மூணு மா மூணு நாள் மூணு மாவட்டத்தில் நேரடியாக போனோம். எந்த டிபிசிலையும் ரெண்டாயிரம் மூட்டை கொள்முதலே பண்ணலை. அதிகபட்சம் ஆயிரத்தி நூறு மூட்டை ஆயிரத்தி இரநூறு மூட்டை பண்ணியிருக்காங்க. பெரும்பாலான ஆவரேஜா ஒரு டிபிசியில் நூ அப்போ ஆயிரம் மூட்டை தான் கொள்முதல் பண்றாங்க. அதுவும் கடந்த ஒரு வார காலமாக தான் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பல்வேறு விவசாய சங்க தலைவர்கள் பூரா நேரடியாக களத்துக்கு ஆய்வு போனதுக்கு பிறகுதான் இந்த ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இரநூறு மூட்டை வரையும் கொள்முதல் நடக்குது.
ஒரே லாரி சிஸ்டம் முன்னாடிலாம் என்ன எப்படி சிஸ்டம் வச்சிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லாரிகளை எடுத்துக்க முடியும். ஆனால் கடந்த அதிமுக ஆட்சியினுடைய எண்டில் ஒன்று ஆரம்பிச்சாங்க, சிங்கிள் லாரி அந்த டெண்டர் சிஸ்டம். யாராவது எங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது, ஒரு லாரி ரெண்டு மூணு லாரியை பிடிச்சிக்குவாங்க, இதையும் கொள்ளையடிக்கிறது, பகல் கொள்ளையை இந்த விவசாயிகள் நெல் கொள்முதலையும் அடிக்கிறது. அந்த சிஸ்டத்துல இந்த லாரிக்காக நாங்கள் அப்படியே தவம் இருந்து காத்திருந்தோம், வரவே இல்லை அது. ஏன்னா லாரி வந்து அவன் என்னன்னே தெரியாது, அப்படியே பெரிய லாரி வரவே வராது. என்ன அவங்களுக்குள்ள அரசாங்கம் தானே அதுக்கு பொறுப்பு. அது என்னன்னு எங்களுக்கு அந்த மூடு மந்திரமே தெரியலீங்க. அப்ப கேட்டா ஏதோ சிங்கிள் டெண்டர் லாரி ஏதோ ஏதோ சொல்லி அது விவசாயிக்கு புரியாத விஷயம் அது. ஆனா ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கு.
கள நிலவரம் இவ்வளவு மோசமா இருக்கிறப்போ பாதிப்பை பத்தி ஆய்வு செய்ய வந்த துணை முதலமைச்சர் இங்க பிரச்சனையே இல்லாதது போல பேட்டி கொடுத்தது விவசாயிகளை இன்னும் கொந்தளிக்க வச்சிருக்கு.
தஞ்சாவூர்ல மட்டும் ஒரு நாளைக்கு மட்டும் நாலாயிரம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் இங்கு கொண்டு செல்லப்படுகின்றன.
துணை முதல்வர் வர்றாரு, வந்து ரயில் ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த மூட்டை ஏத்துறதை பார்த்துட்டு பதினஞ்சு நிமிஷம் அங்க இருக்காரு. மூட்டை ஏத்துறதை பார்க்கறாரு, ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, ஃபிளைட்டுக்கு போயிடுறாரு. நேரடியா போகல.
கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு சராசரியா ஒரு விவசாயிக்கு எழுபதாயிரம் ரூபாய் இழப்புங்க. அரசு வந்து எப்படி ஈடு செய்ய போகுது, என்ன செய்ய போகுது, பாதிக்கப்பட்ட விவசாயிகளை என்ன பார்த்தீங்க? தமிழக முதல் துணை முதல்வர் வந்து சொல்லியிருக்காங்க, தஞ்சாவூர்ல விவசாயிகள்லாம் பாதிக்கவே இல்லைங்கிறாங்க. அப்பட்டமா பொய் சொல்றாங்க. இதெல்லாம் நியாயமாங்க? எங்களை மேலும் கொந்தளிக்கிறது அவருடைய வார்த்தை தாங்க. தயவு செய்து யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க. நாதியத்து சமுதாயமாக அந்த விவசாய சமுதாயம் இருக்குங்க.
எப்ப மழை பெய்யுது, மற்ற குஜராத்லாம் நீங்க கரெக்டா மழை பெஞ்சா உடனே பிரதமர் ஓடிடுறாரு. தமிழ்நாட்டுல முதலமைச்சரே வரல. வீடியோ கான்ஃபரன்சிங் தான் அக்டோபர் ரெண்டாம் தேதி ஒரு வீடியோ கான்ஃபரன்சிங் நடத்தினாரு. அப்புறம் அக்டோபர் இருபது அவர் வீடியோ மூலமாவே அதிகாரிகிட்ட பேசுறாரு, எங்க மூஞ்சியை பார்க்கல. அப்ப வீடியோ கான்ஃபரன்சிங்ல நீங்க சொன்னீங்க மழை வரப்போகுதுன்னு சொன்னீங்க, உங்களுக்கு தெரியும்னு சொன்னீங்க. அப்ப ஏன் நீங்க முன்னெச்சரிக்கை பண்ணல? அதாவது கொடை வாங்கணும்னு சொன்னா மழை வர்றதுக்கு முன்னாடி கொடை வாங்கணும். மழை வந்து ஓஞ்ச பிறகு கொடை கடையெல்லாம் மூடி போய் கொடை வாங்கி தரேன் கொடை வாங்கி ஏமாத்துறதா? அது யாரை ஏமாத்துறீங்க அது? அப்ப ஒட்டுமொத்தமாக இந்த காவிரி படுகை பகுதி பூராமே எங்களுடைய உழைப்பு வீணா போயிடுச்சு. எங்களுடைய உழைப்பு பூராமே அது என்ன விரலுக்கரைத்த நீரா போயிடுச்சு. இங்க எல்லாமே வயக்காட்டுல இருந்து ஒப்பாரி வைக்கிற ஒரு சூழ்நிலை. இவ்வளவு தூரம் எங்கேயாவது உண்டாங்க எங்க இந்த வைகுல எங்கேயாவது இவ்வளவு விளைச்சல விளைஞ்சு இவ்வளவு வந்து கூட அறுசுவை உணவு இலையில இருக்கு சாப்பிட முடியல.
ஒரு காலத்துல தண்ணி நடவு நட்டு சாகுபடி பண்ணி தண்ணி கிடைக்காம பயிர் கருகி போய் விவசாய தற்கொலை பண்ணிட்டு சத்தம். இன்னொரு பக்கம் நல்லா தண்ணி வந்து நல்லா உற்பத்தியான பிறகு அதை அரசாங்கம் கொள்முதல் பண்றதுனால இன்னைக்கு பல நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. பல இடத்துல நெல் முளைச்சி போச்சு. இப்போ நாற்பது மூட்டை விளைஞ்சதுல பத்து மூட்டை லாஸ் ஆனா அதுக்கு யார் இழப்பீடு தர்றது? அரசாங்கம் தருமா? தர்றது இல்லை. இப்படிப்பட்ட சவால்களை தொடர்ந்து நம்ம காவிரி டெல்டாவில் உள்ள விவசாயிகள் சந்தை, thanjavur, thiruvarur, nagapattinam இருக்கக்கூடிய விவசாயிகள் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே thanjavur மாவட்டத்தில் முளைச்சி போச்சு. திருவாரூர்லையும் மயிலாடுதுறையிலையும் சம்பா பயிர் தாளடி நட்டது பூரா தண்ணியில மூழ்கி இருக்குது. இப்போதான் ரெண்டு நாளா வலிஞ்சு வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ ஏற்கனவே பண்ண செலவோடு இன்னும் கூடுதலா செலவு பண்ணாதான் அந்த பயிரை பாதுகாக்க முடியும். இப்படிப்பட்ட நெருக்கடியில தான் தொடர்ந்து விவசாயிகள் தொடர்ந்து விவசாயத்தை செய்ய வேண்டிய நிலைமை என்பது டெல்டா மாவட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கு.
விவசாயத்தை ரொமாண்டிசைஸ் எல்லாம் பண்ணல, ஒரு வியாபாரமா நினைச்சு பாருங்க. இந்த மக்கள் விவசாயத்தை விட்டுட்டு வந்தா அவங்களுக்கு என்ன வேலை வச்சிருக்கு இந்த அரசு? அவங்க மாநகரத்துல பிளாட்ஃபார்ம் வாசியா மாறுறதை தவிர.